இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
TNPSC வினாவிடைகள். பாடம் குடும்பவிளக்கு. கேள்வி 1. பொறுத்துக. ஆ சிறுபஞ்சமூலம். 1 காப்பிய இலக்கியம். ஆ குடும்பவிளக்கு. 2 சங்க இலக்கியம். இ சீவக சிந்தாமணி. 3 அற இலக்கியம். இ குறுந்தொகை. 4 தற்கால இலக்கியம். ஆப்ஷன் 1 ஆ 3, ஆ 4, இ 1, இ 2. ஆப்ஷன் 2 ஆ 2, ஆ 3, இ 1, இ 4. ஆப்ஷன் 3 ஆ 3, ஆ 1, இ 4, இ 2. ஆப்ஷன் 4 ஆ 4, ஆ 1, இ 2, இ 3. விடை ஆப்ஷன் 1 ஆ 3, ஆ 4, இ 1, இ 2. பாடம் இடைச்சொல் உரிச்சொல். கேள்வி 2. மாறுபட்டுள்ள குழுவினை கண்டறிக. ஆ கலைக்கூடம், திரையரங்கம், ஆடுகளம், அருங்காட்சியகம். ஆ கடி உரு கூர் கழி. ஈ வினாவினான் செப்பினான் உரைத்தான் பகன்றான். ஈ இன் கூட ஈறு அன்பு. விடை ஈ இன் கூட கிரு அன்பு. பாடம் இடைச்சொல் உரிச்சொல். கேள்வி 3. கீழ்கண்டவற்றுள் உணர்ச்சித் தொடர் எது? ஆ சிறுபஞ்சமூலம் உள்ள பாடல்கள் பெரும்பாலும் மகடுவா முன்னிலையில் அமைந்துள்ளனர். ஆ இந்திய நூலகங்களின் தந்தையென அறியப்படுபவர் யார்? ஈ என்னண்ணே நீங்க சொல்வதை நம்ப முடியவில்லை. ஈ வாழ்க்கையில் அடிப்படையில் தேவைகளுக்கு அடுத்த இடத்தை புத்தகங்களுக்கு தருக. விடை ஈ என்னண்ணே நீங்க சொல்வதை நம்ப முடியவில்லை. பாடம் இடைச்சொல் உரிச்சொல். கேள்வி 4. சரியான கூற்றினை தேர்வு செய்க. ஆ ஆ என்பது எதிர்மறை இடைநிலை. ஆ வீட்டிற்கோர் புத்தகச்சாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சு. ஈ வில்லுப்பாட்டு ஓர் இலக்கிய வடிவம். ஆப்ஷன் 1 ஆ இ சரி, ஆ தவறு. 2 ஆ இ சரி, ஆ தவறு. 3 மூன்றும் சரி. 4 மூன்றும் தவறு. விடை 3 மூன்றும் சரி. பாடம் சிறுபஞ்சமூலம். கேள்வி 5. பூவாவது காய்க்கும் மலர்க்கை அடிக்கோட்டிட சொற்களுக்கு இலக்கணம் யாது?
ஆப்ஷன் ஆ பெயரெச்சம் உவமைத்தொகை, ஆ எதிர்மறை பெயரெச்சம் உருவகம், ஈ வினையெச்சம் உவமை, ஈ எதிர்மறை வினையெச்சம் உவமைத்தொகை. விடை ஈ எதிர்மறை வினையெச்சம் உவமைத்தொகை. பாடம் சிற்பக்கலை. கேள்வி 1. பல்லவர் கால சிற்பக்கலைக்கு சிறந்த சான்று? ஆ மாமல்லபுரம், ஆ பிள்ளையார்பட்டி, ஈ திரிபுவன வீரகேரளம், ஈ தடிக்கொம்பு. விடை ஆ மாமல்லபுரம். பாடம் இராவணகாவியம். கேள்வி 2. பொதுவானவர்கள் போலி உற போர் அடித்திடும் நிலப்பகுதி? ஆப்ஷன் ஆ குறிஞ்சி, ஆ நெய்தல், ஈ முல்லை, ஈ பாலை. விடை ஈ முல்லை. பாடம் புணர்ச்சி. கேள்வி 3. மரவேர் என்பது டேஷ் புணர்ச்சி. ஆ இயல்பு, ஆ திரிதல், ஈ தோன்றல், ஈ கெடுதல். விடை ஈ கெடுதல். பாடம் நாச்சியார்திருமொழி. கேள்வி 4. ஆதிரா புகுத கனா கண்டேன். யார் கனவில் யார் ஆதிரா புகுந்தார்? ஆப்ஷன் ஆ கண்ணனின் கனவில் ஆண்டாள் புகுந்தாள், ஆ தோழியின் கனவில் ஆண்டாள் புகுந்தாள், ஈ ஆண்டாள் கனவில் தோழி புகுந்தாள், ஈ ஆண்டாள் கனவில் கண்ணன் புகுந்தான். விடை ஈ ஆண்டாள் கனவில் கண்ணன் புகுந்தான். பாடம் சிற்பக்கலை. கேள்வி 5. திருநாதர் குன்றில் ஒரு பாறையில் படைப்பு சிற்பங்கள் உள்ளவை. ஆப்ஷன் ஆ விலங்கு உருவங்கள், ஆ தீர்த்தங்கார உருவங்கள், ஈ தெய்வ உருவங்கள், ஈ நாட்டியம் ஆடும் பாவை உருவங்கள். விடை ஆ தீர்த்தங்கார உருவங்கள்.